பாலக்கோடு ஸ்தூபி மைதானத்தில் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாள் விழா கொண்டாட்டம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஸ்தூபி மைதானத்தில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் ராகுல் காந்தியின் 54வது பிறந்தநாள் விழா நகர தலைவர் கணேசன் தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட துணைத் தலைவர் சண்முகம் முன்னிலை வகித்தார். ஸ்தூபி மைதானம் ரவுண்டானாவில் உள்ள காங்கிரஸ் கட்சி கொடியை நகர தலைவர் கணேசன் ஏற்றி வைத்தார். இதையடுத்து பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பிறந்தநாள் விழாவினை தொண்டர்கள் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சீதாராமன், விவசாய அணி மாவட்ட தலைவர் அன்பழகன், மாநில காங்கிரஸ் தொழிற்சங்க தலைவர் கோவிந்தசாமி, நிர்வாகிகள் செந்தில், பாலாஜி குமார், வெங்கடேசன், கமால், கனகராஜ், சுப்பிரமணி, கிருஷ்ணன், ராஜேந்திரன், துரைராஜ், ரகமத்துல்லா, வேடியப்பன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.